அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் நடப்பாண்டு, அதாவது 2024வது ஆண்டிற்குரிய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருடத்திற்கு சராசரியாக 2லிருந்து 3 முறை சூரிய கிரகணமோ அதே மாதிரி 2லிருந்து 3 முறை சந்திர கிரகணமோ நிகழ்வது வழக்கங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கு 2 சூரிய கிரகணங்கள் நிகழ்கிறது. அதில் முதல் கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் நிகழ்ந்தது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை சூரிய கிரகணம் கடைசி கிரகணமாக நிகழ்கிறது. இதுக்கப்புறம் இந்த வருடத்திற்கான கிரகணங்கள் கிடையாது, சந்திர கிரகணங்களும் கிடையாது, சூரிய கிரகணமும் இதுக்கப்புறம் இந்த வருடத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிரகணங்கள் அப்படின்னு சொன்னாலே ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா அது சுபகாரியங்களுக்கோ அல்லது மங்களகரமான நாளாகவோ கருதப்படுவது கிடையாது. அது தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே தோஷத்தை பீடிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகணங்கள் நிகழ்கிறது அப்படின்னாலே கடவுள்களினுடைய சக்தியும் சற்று குறைவாகவே இருக்கும். அதனாலேயே ஆலயங்கள் மூடி இருக்கும் கிரகண நேரங்களில் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கே இந்த நிலைமை அப்படின்னு பார்க்கும் பொழுது மனிதர்களாகிய நமக்கு இந்த கிரகணங்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரும். அதிலும் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது கடவுளுக்கே கிரகத்தையும் சக்தியையும் குறைக்கிறது அப்படின்னும் பொழுது மனிதர்களாகிய நமக்கும் பல்வேறு விளைவுகளையும் பாதிப்பையும் கட்டாயம் அது ஏற்படுத்தும். அதுவும் கிரக நிலைகளில் சில மாற்றத்தை கொண்டு வருவதன் காரணமாக நமக்கு பலன்கள் வேறுபட்டு காணப்படும். ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பலன்கள் நமக்கு ஒவ்வொரு மாத பலன்களும் கணிக்கப்படக்கூடிய வகையில் இந்த கிரகணத்தின் காரணமாக கிரகநிலையில் ஏற்படக்கூடிய சில தாக்கம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அப்படி இல்லைன்னா தோஷம் ஏதேனும் பீடிக்குமா, பரிகாரத்தை இந்த ராசிக்காரர்கள் மேற்கொள்ளணுமா, இந்த மாதிரியான பலதரப்பட்ட தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து கிரகணத்தின் காரணமாக பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அது வந்து எந்தவித மாற்றமும் கிடையாது, அதை தவிர்க்கவும் முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து நிதான போக்கை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. இது வந்து வெகு நாட்களுக்கு நீடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு சில காலங்களுக்கு மட்டும், அதாவது குறிப்பிட்ட ஒரு 15 நாட்கள் மட்டும் உங்களுக்கு இந்த தாக்கம் பிரச்சனைகள் வந்து இருக்க செய்யும். அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக அனைத்து வித பிரச்சனைகளும் வந்து சுமூகமாக முடிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஆரம்பம் இந்த அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 15 நாட்களுக்கு இந்த தாக்கம் வந்து இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் வந்து அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே சற்று எச்சரிக்கையாகவே செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் முக்கியமாக நிதானம், பொறுமை அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. எடுத்தும் கவிழ்த்தோன்னு எந்த வேலையும் செய்ய வேண்டாம். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுங்க. அப்படி இல்லைன்னா முடிவெடுக்க முடியலை, குழப்பமான மனநிலை இருக்கிறது, இதில் என்ன முடிவெடுக்கிறது தெரியல அப்படின்ற பட்சத்தில் அதை ஆற போடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பணியிடம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கலாம், இல்லை பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதனால் சக பணியாளர்களிடமோ உயர் அதிகாரிகளிடமோ வந்து கொஞ்சம் அனுசரித்து வட்டு கொடுத்து போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. செயலில் வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறவும் ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் பெருமளவில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அப்படி இல்லைன்னா அவற்றால் ஆதாயமோ ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மாணவ மாணவிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை காண்பாங்க. கலைத்துறையினரினுடைய எண்ணம் ஈடேற ஆரம்பிக்கும். சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டுக்களும் குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கம் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் வந்து சாதகமாக முடிய கூடுதல் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெருமளவில் வந்து சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ளவும் நேரிடலாம். ஒரு சிலருக்கு உருவாகக்கூடிய சிறு பிரச்சனை வெறும் பிரச்சனையாகவும் மாற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த இடத்துல என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுலையும் நினைவில் கொள்வது அவசியம். யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. எல்லார்கிட்டையும் அனைத்து விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரொம்ப நாள் பழக்கமாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சில விஷயங்களை மறைத்து பேசுகிறதும் நன்மையை தாங்க தரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்துவீங்க. ஆன்மீக நாட்டம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள் இவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலேயும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது அவசியமாகிறது. அதே மாதிரி வண்டிகளில் பயணங்களை மேற்கொள்கிறீங்க, வாகனங்கள் இருக்கு இல்லையா, இருசக்கர வாகனங்களை பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் உஷாராக இருங்க. சாலை விதிகளை பின்பற்றி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நெருப்பு, கூர்மையான ஆயுதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. பணியாளர்கள் இயந்திரங்களை இயக்கும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் எழுந்தாலும் அது உடனே சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. இருப்பினும் சக பணியாளர்கள் மத்தியில் விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, உங்களுடைய அலுவலக ரகசியங்களோ அல்லது உங்களுடைய குடும்ப தனிப்பட்ட ரகசியங்களையோ நீங்கள் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுடைய தொழில் ரகசியங்களோ வியாபாரம் தொடர்பான விஷயங்களையோ யார்கிட்டேயும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய நலன் விரும்பிகளினுடைய ஆலோசனையை பெற வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. நீங்கள் உத்தியோகம் செய்பவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் கொஞ்சம் சோம்பேறித்தனம், சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறது போன்றவற்றை விட்டுட்டு உங்களுடைய வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை புறக்கணிக்கிறதுல தவறு எக்காரணத்தை கொண்டும் செய்யாமல் இருங்க. அப்படி இல்லைன்னா பெரிய மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி
உடல் ரீதியாக வந்து அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அலட்சியம் வந்து உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதே மாதிரி வருமானத்தை விட உங்களுடைய செலவுகள் வந்து இந்த காலத்தில் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும், உங்களால் திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம்.